ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம முட்டை போட்டு செய்ய போகிறோம். அதனால் இன்னமும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகுது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் கூட. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
இப்போ இந்த முருங்கைக்கீரை பொரியல் நான் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து மண் பாண்டத்தில் தான் செய்ய போகிறேன். அதில் செஞ்சால் தான் வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போது நான் அடுப்பு மேலே ஒரு மண் சட்டியை வச்சுருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெயை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் வந்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு இன்னமும் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து உடம்புக்கு நல்லதுன்னு நான் இன்றைக்கி வந்து செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ரீஃபைண்ட் ஆயில் இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா வந்து சூடானோடனே 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் நல்லா பொரியணும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ நான் வந்து 2 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய் கொஞ்சம் வதக்கி விட்ட உடனே நான் வந்து இன்றைக்கி 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா வந்து பொடியாக வந்து சாப் பண்ணியிருக்கேன். இப்போ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வெந்தால் மட்டும் போதும், ரொம்ப வந்து பொன்னிறமாக வந்து வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் இந்த மிளகாய்த்தூள் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து கரிஞ்சிடக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கிக்கணும். இப்போ அந்த மிளகாய்த்தூளும் வெங்காயமும் நல்லா வந்து வறுபட்டு வந்திருக்கு. இப்போ நான் முருங்கைக்கீரையே சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 2 கப் அளவுக்கு முருங்கைக்கீரையை வந்து கழுவி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை நல்லா வந்து வெந்து சுருண்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முருங்கைக்கீரை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அது மூழ்கிற வரைக்கும் மட்டும் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா முருங்கைக்கீரை நல்லா வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை கசந்த டேஸ்ட்டு வந்துடும், அது நல்லா இருக்காது உங்களுக்கு பொரியலுக்கு. அதனால் தண்ணி வந்து பார்த்து மீடியமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இப்போ கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா வேகணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ 8 நிமிஷம் ஆச்சு. முருங்கைக்கீரை ஓரளவுக்கு நல்லாவே வந்து வெந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கு அந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். அந்த தண்ணி வந்து அதில் கொஞ்சமாக இருந்தால் தான் நம்ம முட்டை சேர்க்கும்போது அந்த முட்டையும் வந்து கொஞ்சம் வெந்து வரும். அதுக்காக நான் இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இன்றைக்கி நான் 4 முட்டையை எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படியும் நீங்கள் வந்து கீரை எடுத்துப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து முட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ஒரு 2 முட்டை கூட எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ முட்டையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மிதமான தீயில வேக வச்சுக்கலாம். இப்படி நம்ம செய்கிறதால முட்டையும் வந்து கொஞ்சம் வெந்து வரும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டை வந்து பாதி வந்து வெந்து வந்திருக்கு கொஞ்சம். இப்போ ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப வந்து கலந்து விடக்கூடாது, ஏன்னா முட்டை வந்து திரி திரியாக மாறிடும். அதனால் அங்கங்கே வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டை வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வந்து கொஞ்சம் கைவிடாமல் வந்து கலந்து விடலாம். முட்டை அங்கங்கே கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஓரளவுக்கு வந்து உடச்சி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த கீரை முட்டையெல்லாம் வந்து நல்லா கலந்து வெந்து வந்திருக்கு. நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு முருங்கைக்கீரை வந்து வெந்து வந்திருக்கு. இந்த பொரியல் ரொம்ப உடம்புக்கு நல்லது. மூட்டு வலிக்கு, அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு என்ன வந்து இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து செஞ்சு அவங்களுக்கு வந்து பழக்கப்படுத்துங்க. அப்போ தான் அவங்களும் வந்து ஹெல்த்தியான உணவு சாப்பிட்ணுன்னு அவங்களுக்கும் தெரியும். இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ இந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சூடான சாதத்தோடு சர்வ் பண்ணலாம். இந்த சூப்பரான முருங்கைக்கீரை முட்டை பொரியல் நீங்களும் வந்து செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.